கிட்டத்தட்ட இது வந்து 1876 78 அந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அணைக்கட்டு. தாமிரபரணியை பொறுத்தளவில் தாமிரபரணியில் இருக்கக்கூடிய அணைக்கட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது பெரிய அணைக்கட்டு, மேலணை, கீழணை, அப்புறம் அந்த மாதிரி அணைகளை தவிர தடுப்பணைன்னு சொல்லக்கூடிய பாபநாசம் மேலணையிலிருந்து மருதூரணை வரைக்கும் இருக்கக்கூடிய 7 அணைக்கட்டுமே நம்ம முன்னோர்களான நமது குறுநில மன்னர்கள் கட்டின அணைக்கட்டுகள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அணைக்கட்டு மட்டும்தான் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட அணைக்கட்டு. அந்த அணைக்கட்டு தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு. இந்த ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 11,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
அதோடைய குறிப்புகளை வந்து கால்டுவெல் வந்து அவருடைய நூலில் போட்டிருக்காரு. இந்த அணைக்கட்டை கெட்டதுக்கு தான் பாளையங்கோட்டையில் உள்ள கோட்டையில் உள்ள கல்லெல்லாம் இடித்து கொண்டு வந்துவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சுலோச்சன முதலியார் பாலம் வந்து ஒரு காலத்தில் வந்து இரண்டாக உடஞ்சிரும்.
ஓ! ஓ! ஓ!
உடஞ்சி இருக்கும்போது அது வந்து உடஞ்சி போகும்போது வக்கீல் போரெல்லாம் உள்ளே உடஞ்சிட்டு போயிருக்கும்போது அதையும் திருத்தி அமைச்சிருக்காங்க.
ஓ! ஆ.
அந்த திருத்தி அமைக்கிற பணி இந்த பணி எல்லாமே ஒரே நேரத்தில் நடந்திருக்கு.
ஆ.
இதில் முக்கிய பங்காற்றினது வந்து பக்கீல் துறை அப்படிங்கக்கூடிய ஒரு கலெக்டர்.
பக்கில் துறை.
பக்கீல் துறை கலெக்டர் எப்படின்னா, முல்லை பெரியாறில் வந்து நம்ம பெண்டிக்குயினை பற்றி நம்ம ரொம்ப ஃபேமஸாக பேசுகிறோம்.
ஆ. பொண்ணு.
அது மாதிரி தாமிரபரணிக்கு ஒரு பக்கீல் துறை.
ஆமா.
அவர் வந்து எப்படின்னா அந்த காலத்தில் வந்து நம்ம மாஞ்சோலை எஸ்டேட்டு வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குல்ல, அதே மாதிரி தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கக்கூடிய எல்லா காடுகளையும் அழிச்சிட்டு அதை வந்து எஸ்டேட்டாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
அந்த நேரத்தில் வந்து பக்கீல் துறை இது வந்து இங்கே காட்டை அழித்து பொதிகை மலையை அழிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னொரு 200 வருடத்தில் வந்து இந்த பகுதி பூரா பாலைவனமாக மாறிடும், அதெல்லாம் அழிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் அப்பவுமே இங்கிலாந்தில் போய் ஒரு ஸ்டே வாங்கியிருக்காரு.
ஆ.
அந்த ஸ்டேயில் தான் இன்றைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா பொதிகை மலையில் நம்ம ஒரு மரத்தை கூட வெட்ட முடியல.
ஏ அப்பா!
அவர் வாங்கி வச்ச ஸ்டே இன்னும் யாராலையும் வெக்கேட் பண்ண முடியல.
இல்ல பாருங்க எவ்வளோ பெரிய புண்ணியம். நம்ம ஊர்க்காரங்க நம்ம வாழ்க்கையிலே மரத்தெல்லாம் வெட்டி அலையிறோம்.
ஆமாம், அது உண்மையிலே அன்னைக்கு வந்து இந்த எஸ்டேட்டாக போடணும்னு ஆசைப்பட்டவங்க மிரசுதாரர்கள், நம்ம பகுதியில் உள்ள மிரசுதாரர்களும் ஜமீன்தார்களும்.
ஆ. மிராசுதார்கள், ஜமீன்தார்களும்.
ஆனால் அதை வந்து ஒரு ஆங்கிலேயத்துறை வந்து அதை விரட்டி ஆகிடுச்சு. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா பக்கீல் பாண்டியன், பக்கீல் துறை, பக்கீல் நாடார், அப்படி பக்கீல் ராஜன் அப்படின்னு சொல்லி பேர் இருக்கு.
ஆ.
இன்னும் வயசான ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய பேர் பார்க்கலாம்.
<laughs> அட்ரஸுங்க.
அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, திருநெல்வேலியை ஆற்றை பார்த்து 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 தூத்துக்குடி வந்து பிற்காலத்தில் பெரிய ஊராயிரும், தூத்துக்குடிக்கு மத்தியில் ஒரு ஆறு ஓடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டிருக்காரு.
ஆ, ஆ. ச்சே!
அதில் பிறந்தது தான் அந்த ஸ்ரீவைகுண்ட அணைக்கட்டில் இந்த வடகால் மூலமாக தண்ணியை கொண்டு போய் கோரம்பள்ளம் அணைக்கட்டில் தண்ணியை விட்டுட்டு அதில் மீதி இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து தூத்துக்குடியில் வந்து ஊருக்கு மத்தியில் விட்டு கழிவாக கொண்டு தண்ணீரை வந்து விட்டுருக்காரு.
ஆ. ச்சே!
அதுதான் பக்கில் ஓடை. இன்னைக்கு பெரிய சிந்தனை பக்கில் ஓடை.
இல்ல பாருங்க எவ்வளோ பெரிய சிந்தனை பாருங்க. ஆ.
அந்த பக்கில் ஓடைனா
ஆ. இன்னைக்கு எவ்வளோ லட்சம் மக்கள் வந்து இதை பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. எத்தனை ஊர்கள் பயன்பட்டுட்டு இருக்காங்க.
பயனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பகுதி பார்த்தீங்கன்னா தென்காலில் வந்து கடல் பாதி கடம்பா பாதின்னு சொல்லுவாங்க, கடம்பா குளம்.
ஆ.
அந்த கடம்பா குளமும் இங்கே பெரிய அளவில் இன்றைக்கி இது பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதே மாதிரி அது தூத்துக்குடிக்கே தண்ணீர் கொடுக்கக்கூடிய ஆறுமுகங்குளம் குளம்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்குலாம் இங்கே இருந்தால் தண்ணீர் போகுது.
ஆ. இங்க தான் தண்ணி போகுது.
ஆமாம், அதாவது இன்றைக்கி வந்து குறிசா இருக்க நம்ம அரசோட குறியீடு பெற்றது வெற்றிலை, நம்ம ஆத்தூர் வெற்றிலை.
ஆ. ஆ வெற்றிலை
அதெல்லாம் அந்த ஆற்றில் ஏரல் பகுதியில் தான் அதெல்லாம் இருக்குது.
இப்போ விளையுது.
அதுக்கெல்லாம் தண்ணீர் இங்கேருந்து தான் போகுது. அந்த மாதிரி தாமிரபரணி ஆற்றில் வந்து இந்த கடைசி அணைக்கட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான அணைக்கட்டும் கூட.
சூப்பர் சூப்பர் சார். ஆ இந்த அணைக்கட்டு.
அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அணைக்கட்டில் ஆனால் ஒரு சின்ன குறைபாடு ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லா அணைக்கட்டுமே நம்ம முன்னோர்கள் கட்டின அணைக்கட்டில் மணல் வாரின்னு இருக்கும்.
ஆ ஆ
அந்த மணல் வாரி எப்படி அப்படின்னா, இப்போ மருதூர் அணைக்கட்டுலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 12 மணல் வாரிகள் இருக்கும்.
சரிங்க சார்.
அந்த மணல் வாரிகளும் ஆற்று வெள்ளங்காலத்தில் வந்து தன்னை தானே சுத்தப்படுத்திக்கிடும்.
சரி. ஓ ஓ சரிங்க.
அதை வந்து நீங்கள் திறந்து வச்சுட்டா போதும், தன்னை தானே சுத்தப்படுத்திக்கிடும். ஆனால் அந்த தொழில்நுட்பம் இதில் இல்லை.
சரி சரி. ஐயையோ,
அந்த தொழில்நுட்பம் இல்லைனால சற்று நம்ம தூக்குனா தான் இங்கேருந்து தண்ணி வெளியே போகும். அதனால் அடிக்கடி இந்த ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு வந்து தூர்வார முடியாமல் அடிக்கடி மணல் மேடாக ஆயிடுது.
வெளியே போவோம்.
அதனால தான் இப்போ அடிக்கடி மணல் மேடாக ஆயிடுது.
ஓஹோ,
8 அடியாக இருக்குன்றது இப்போ 2 அடியாக மாறிட்டு அப்படின்னு சொல்லி அடிக்கடி கோரிக்கையெல்லாம் வருது.
ரெண்டு அடி மாதிரி சொல்லுவாங்கல்ல.
அதற்கு காரணம் அந்த நம்மளுடைய முன்னோர்களுடைய அந்த அதாவது அந்த தொழில்நுட்பம், இந்த தொழில் அறிவு ஆங்கிலேயர்கிட்ட இல்லை.
ஆ ஆ அந்த அறிவு, அந்த புத்தி சொல்லலாம்ல. புத்திக்கார பசங்க, புத்திக்கார பயலுங்க, புத்திக்கார பயலுங்க.
ஆமாம். ஆனால் ஆங்கிலேயர்கிட்ட வந்து அந்த விஷயங்கள் இல்லை.
ம்
ஆனால் இல்லை இல்லாட்டாலும் இவங்களுக்கும் தொலைநோக்கு சிந்தனைகள் இருந்தது.
பாருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு இன்னொரு விஷயம் வந்து அந்த பக்கில்துறை வந்து ஒரு விவசாய சங்கம் உருவாக்கியிருக்காரு. அந்த விவசாய சங்கம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் பேய்க்குளம் அப்படிங்கக்கூடிய இடத்துல இருக்குது.
ஆ
அந்த பேய்க்குளம் சங்கம் வந்து இப்போ வர சமீபத்தில் 150வது ஆண்டு விழாவை கொண்டாடிச்சு.
அம்மா.
பெரிய விஷயம். அதாவது ஒரு விவசாய சங்கத்துக்கு அதை கரெக்ட் டைமுக்கு சங்கு ஊதி விவசாயிகளை வேலைக்கு அனுப்புறது, அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசுறது 150 வருடங்களாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆங்கிலேயர் காலத்தில் தொடங்கி இன்னை வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஏன் உலகத்திலேயே ஒரு விவசாயத்துக்கு ஒரு சங்கம் 150 வருஷம் நடக்கு அப்படின்னா அது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பேய்க்குளம் மட்டும்தான் இருக்கும். அவங்க வந்து நூற்றாண்டு விழா கொண்டாட போய் ஒரு கட்டடம் போட்டிருக்காங்க, 150 விழா கொண்டாட போய் ஒரு கட்டடம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது.
Super sir. Thank you sir. Thank you, thank you very much.